குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர். அன்னை அன்னை என்று ஓடி வந்தேன் அருள் கொடுக்க மறுக்கின்றாய். முன்வினை மகனே என்று முழு பொய்யை முன்வினை மகளே என்று முழு பொய்யை பேசுகின்றாய். உனையன்றி வினையென்று உண்டோ சொல் என் தாயே, வினைவினை என்பதுன்றன் விளையாட்டு தானே அம்மா. அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த இது அப்படின்னு. அமாவாசை இருட்டினிலே அழகு நிலா வரவழைத்தாய், அம்மா என்று குரல் கொடுத்த கௌரிய கவுனியர்க்கு பால் கொடுத்தாய். மூடனாக இருந்தவனை காளமேகமாக்கலையோ, ஆடு மேய்த்து திருந்தவனை காளிதாசன் ஆக்கவில்லையோ. பிறவி ஊமை குருபரனை பேச வைத்த தாயல்லவா, துறவியாதி சங்கரருக்கு துணையாய் நீ இருக்கவில்லையா. நடந்ததற்கும் நடப்பதற்கும் நாயகி நீ பொறுப்பன்றோ. கடந்த ஜென்ம வினைக்கு மட்டும் காரணம் நானே தா நானே தாயா நானோ தாயே. வினைப்படிதான் நடக்குமென்றால் நீ எதற்கு சொல்லம்மா, உனையன்றி எங்களுக்கு உண்டோ கதி வேறம்மா. நீ நினைத்தால் வினை மாறும் நெருப்பும் மலராகி விடும், நீ பார்த்தாலே என் தாயே நெடும் பிறவி மாறிவிடும். கோட்டையிலே நீ இருப்பாய் கோபுரங்கள் உனக்கிருக்கும், ஓட்டை வீடும் இல்லாமல் முன்பிள்ளை வாழ்வதோ வாழா வாழுவது முறையாகுமோ. பாட அருள் தந்தாயே பாடுமனம் தந்தாயே, ஓடுமிந்த உலகினிலே உண்மையார் மதிக்கின்றார். காசுதனை துதிக்கின்றார் கடவுளை யார் மதிக்கின்றார். வேஷமிடும் உலகில் உந்தன் பாசமகனை ஏன் படைத்தாய். மற்றவர்கள் எமை வெறுத்தாலும் மாதா நான் என்னிடம் உன்னிடம் வருவேன், பெற்றவளே நீ வெறுத்தால் பிள்ளை நான் எங்கு செல்வேன். அழிகின்ற பொருளை அழுதழுது கேட்கின்றார், அழியாத உன் அருளை அம்மா யார் கேட்கின்றாய். பொருள் கேட்டால் மறைத்திடலாம், பொன் கேட்டால் வெறுத்திடலாம், அருள்தானே கேட்கின்றேன் அம்மா ஏன் மறுக்கின்றாய். ஈஸ்வரியே எம்மை போல் எத்தனையோ பேர் உலகினிலே பேச்சிருந்தும் ஓமைகளாய் பிறந்து வாழுகின்றார்களே. வினையை நீ மாற்றிவிடு, இல்லை என்னை மாய்த்துவிடு, அனைவருக்கும் முன்னால் அம்மா இது சத்தியமே. அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த பாட்டு. இந்த புக்கில் இருக்குது. சின்னஞ்சிறு பெண் போலே சின்னஞ்சிறு பெண் போலே சித் சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே சீர் சீர்துர்க்கை சிரித்திருப்பாய். பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடி பேசி முடியாது பேரழகுக்கு இணையாக வேறொன்றும் கிடையாது. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமே. பின்னல் ஜடை போட்டு பிச்சிப்பூ சுடிடுவாள் பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடைவெளுத்து சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ மீனாட்சி சிரித்திருப்பார். எவ்வளவு ஒரு அழகான பாடல். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இந்த அழகு படம். இதை விட ஒரு அழகான ஒரு இது நமக்கு கிடைக்குமான்னு தெரியல. அவ்வளோ ஒரு அழகாக ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வந்து அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இது பா போட்டிருக்கேன். நால்வர் பெருமக்களே போற்றி. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சா சுந்தரர், மாணிக்க வாசகர், தெய்வ சேக்கிழார், மெய்கண்டார், அருணகிரி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம், தில்லைவாழ் அந்தணரே முதலார்க்கு சீர்படைத்த தொல்லியதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. உள்வளையார் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப அழகான இந்த அழகான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் படத்தை அவ்வளோ அருமையாக இருந்தது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பற்றி நாம் பேசிக்கொண் பேசி கொண்டிருந்தோம். அந்த இதை நான் தொடருகின்றேன். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பற்றி நாளை. இன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரை. நாம் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் கேட்க கேட்க அப்படியே ஒரு தெள்ளாத திகட்டாத தெள்ளமுது வைணவ திருத்தலங்களிலே பாடும் அவ்வளவு ஒரு தமிழ் பாடல்களை அந்த நாலாயிரம் பாசுரங்களையும் பகல் பத்து ராப்பத்து உற்சவத்தில் எம்பெருமான் அதை கேட்டு மகிழ்ந்து சுவைத்து இதுபடுவார், ரொம்ப சந்தோஷப்படுவார். அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை மோ ரொம்ப விசேஷமான ஒரு வைகுண்ட ஏகாதசியில் ரெண்டு நாள் நடக்கும். ஒன்று வந்து மோகினி அவதாரம் ஒன்று நடக்கும். அதற்கு பிறகு இன்னொன்று வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட வாசல் வழியாக எம்பெருமான் எழுந்தருளல். அதையெல்லாம் பற்றி நாம் நாளை மீறி விரை அதாவது விரிவாக நாம் பார்க்கலாம். ஓம் அம்மா தாயே மீனாட்சி, கருணை உள்ளம் கொண்டவளே மதுரை மீனாட்சி, மீனாட்சி மீனாட்சி எங்கள் மீனாட்சி.
ஓம் சக்தி ஓம் சக்தி மதுரை மீனாட்சி, மதுரையை அரசாளும் மீனாட்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. ஓகே. முருகா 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 ஓ முருகா ஓ முருகா, மீனாட்சி நாயகி அம்மா, மதுரை மீனாட்சி சொக்கனா சுந்தரேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர்னு அங்கே ஒரு மதுரையில் வந்து ஒரு இடத்துல மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்தா உடனே திருமணமாகும். கல்யாண சுந்தரேஸ்வரர்னு ஒரு இடம், கல்யாணம் பண்ணுற இடம். அந்த இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே இருக்க. அதை தரிசனம் பண்ணிங்கன்னா உடனே திருமணம் நடக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.